ஓ, காத்து கீழே, காத்து மேல,
ஐயோ எல்லாம் கீழே இல்லை, எல்லாம் மேலே. நான் பாருங்க வரேன்.
சைக்கிள்
அப்போ சரி அம்மா, அப்போ நீங்கள் பாட்டு படிக்கிறீங்களோ?
இல்ல. அவர் சொல்றேன், அவரே சொல்ல சொல்லு, அவரே சொல்ல சொல்லு.
சரி சரி செல்லக்குட்டி, எந்த தங்கம் கொஞ்சம் அவசரப்படானு ஆத்து. அனைவருக்கும் வணக்கம். நான் செல்வரூபன்.
நான் ஜேசிலே
நான் அம்மு.
நான் ஜெயரூபினி.
சில்லா
இன்றைய தினம் எங்கே நிற்கிறோம் சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், எங்களுடைய வீட்டுக்கு வெளியில் தான் நாங்கள் இன்று எடுத்து கொண்டிருக்கிறோம். அதாவது இன்றைய தினம் உங்களுக்கு ஒரு சந்தோஷமான விஷயம் என்னம்மா, என்ன சந்தோஷமான விஷயத்தை வந்து எங்கள்ட உறவுகளோடு நாங்கள் பகிர்ந்து கொள்றதான் எங்களுக்கும் வந்து ஒரு அழகு, பார்க்குறவங்களுக்கும் ஒரு சந்தோஷமாக இருக்கும்.
ம் ம் உண்மை.
என்ன அப்போ உண்மையில் பார்த்தீங்கன்னா 2 நாளாக நாங்கள் வீடியோ வந்து ஒன்றும் பதிவு செய்யலை.
அது இதுக்கு தான், இதான் காரணம் அதுக்கு.
இந்த சந்தோஷமான காரியம் நடந்து கொள்ளணுண்டாக்காண்டு தான் 2 நாளாக வெயிட் பண்ண விட்டுனாங்களே.
ம் அதுதான். இல்ல, நாங்க அந்த அல்வலா திரிஞ்ச வழியா போடையில.
அப்போ சரியா
ம் இல்ல.
நித்திரங்கள்.
நித்திரங்கள் இல்லையா? உண்மையில் பார்த்தீங்கன்னா
ஒருக்கா போய் வந்து திருப்பி போய் வந்து
ம்
இல்லை, அதுக்காண்டி 2 நாளாக போடாமல் விடுறது வந்து உண்மையில் பிள்ளை. ஆனால் உண்மைக்குமே எங்களுக்கு வந்து சரியான மாதிரிக்கு கொஞ்சம் பிஸி ஆகிட்டோம். அப்போ அதனால தான் நாங்கள் வீடியோ ஒன்றுமே பதிவு செய்யலை.
ம்
மற்றும்படி ஒரு பிரச்சனை ஒன்றுமே இல்லை. இங்கே அப்படி இவங்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் இவங்க சொன்னாங்க, இன்றைக்கு தங்கச்சி நான் கண்டிப்பாக நான் அண்ணா இன்றைக்கு வீடியோவில் எது வேணாலும் நான் சந்தோஷமாக உறவுகளோட பகிர்ந்து கொள்வேன்ற மாதிரிக்கு என்ன.
ஆனால் கொஞ்சம் முடி மேரையும் காட்டுறா கொஞ்சம் பக்கம் சைட்டா.
ஓ தலைமுடியங்க அப்படி பார்த்தீங்கன்னா ஆள் கொஞ்சம் நல்ல ஸ்டைலான ஆள் தனிஞ்ச பார்த்தீங்களே என்ன.
காட்டுறா.
ஓ உங்களை உறவுகளும் கேட்குற உங்கள்கிட்ட சிரிப்பு நல்லா நல்லா கிடக்கான்.
அது வாய முடிக்கணும் சிரிக்கிறது.
சரி, உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா உறவுகளுக்கு நான் கண்டிப்பாக இன்றுலேயே சொல்லுவோம் மாமா என்ன பொருள் எடுத்து நாங்கள் இந்த மாதிரிக்கு.
இல்ல, அவையல் போய் உள்ளுக்க போய் பாக்கணும்.
அப்போ பார்த்தீங்களே, உண்மையாக நான் சொல்லுவோன்னு பார்க்க அம்மு விடுது இல்லை ஏன்னா.
இல்ல, அவையல் உள்ளுக்க போய் பார்த்தா அவையலுக்கு சஸ்பென்ஸ்.
சாரி, ஒரு சர்ப்ரைஸ் ஆயிருக்கட்டும்.
சரி ஓகே, அப்போ உங்களுக்கும் ஒரு சர்ப்ரைஸாக இருக்கும். உண்மைக்குமே தொடர்ச்சியாக வீடியோ வந்து பார்க்க விடாங்க. இண்டையிலேருந்து முடிஞ்ச அளவு நான் ட்ரை பண்ணுறேன் தொடர்ச்சியாக வீடியோ போடக்கூடிய மாதிரி.
எத்தனை நேரம் சொல்லிட்டீங்க?
இல்லை உண்மையில் சந்தர்ப்பம் சூழ்நிலை மாறுது, என்ன செய்கிறேன்னு.
என்ன சார் அப்ப நீங்க அப்ப சொல்லக்கூடாது அப்படி.
மற்றபடி உண்மையில் பார்த்தீங்கன்னா அது அந்த பொருள் வந்து எடுத்தது வந்து கண்டிப்பாக எங்களுக்கு ஒரு பக்கம் சந்தோஷம். உண்மையாக இவ்வளோ நாள் ஒரு எதிர்பார்ப்போட இருந்த நாங்கள் என்ன, அதுவும் ஆனால் வீட்டுக்கு தேவையான பொருள் தான் என்ன
அதான்
முக்கியமான பொருள்.
முக்கியமான. ரிவர்ஸ் அடிக்கல
அது பழைய இருக்கு அடி.
அங்கே வந்துடுங்க. ஃபிங்கரில் வந்து நாங்கள் போயிட்டு விடலாம்.
சரி, ஓகே. பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ வீட்டுக்குள்ளே வந்துட்டோம். என்ன இப்படியே வாங்க, உள்ளே வாங்க. இன்னும் கொஞ்சம் வந்தது காணாது.
வாங்க
இதுதான் பார்த்தீங்க என்று சொன்னால் நாங்கள் முதல் முதலாக வீட்டுக்கு தேவையான சோபா செட் ஒன்று நாங்கள் எடுத்திருக்கிறோம்.
எடுத்துருக்கு.
உண்மையில் கமெண்டில் சொல்லுங்க எப்படி இந்த சோபா செட் கலர் பிடிச்சிருக்கா நல்லமா அப்படின்ற மாதிரி இருக்குது. ஆனால் இது கொஞ்சம் விலையும் கொஞ்சம் குறைவு. இதே விட கொஞ்சம் பெரிய சோபா செட்டுகள் வித்தியாசம் எல்லாமே இருக்குது. அது வந்து ப்ரைஸ் வந்து கொஞ்சம் கூட என்றபடியாக நாங்கள் அதை வந்து எடுக்க விரும்பல. இதே நார்மலாக எடுத்திருக்கோம். இது பார்த்தீங்கன்னா தஸ்வின் குட்டி, என்ன செல்லக்குட்டி, இவர் தான் காலமேல அன்றாக்கள் அக்காக்களுக்கு வந்து குட் மார்னிங் சொல்கிறவர் வாய்ஸ் மெசேஜில். என்ன சொல்லலாம், இப்போ ஒழும்பிருங்க கொஞ்சம் பாருங்க. என்னத்தை கண்டா ஒழும்பு கொண்டு பாருங்க. பாரு பாப்போம் இருக்கு அங்கே வா இங்கே இந்தாங்க செல்லத்துக்கு கண்டோசம் என்ன. அப்போ சைட் எல்லாரும் நார்மலாக வந்து இப்போ நார்மலாக இருப்போம். என்ன இருந்து உறவுகளோட பகிர்ந்து கொள்வோம்.
ஆ
நாங்கள் இந்த சோபா செட் எடுத்து தந்துக்கம் தானே. அப்போ அம்மா ஏதாச்சும் தருவணும் என்ன.
நாங்கள் சோடி.
நாங்க சோடியா மாமா,
இங்கே பிச்சை தரட்டான்.
ஆ என்ன சொப்டா இருக்கா இருக்கா ஆசையா
நாங்க சோடிக்க.
ஆனால் இருக்கே நல்ல ஒரு சொப்டாக இருக்கேனே.
மற்றது அப்ப
ஆனா நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
சின்னல இருந்து இப்படி ஒரு இது எடுப்போம் எதிர்பார்க்கல, ஆசையா இருந்தது.
ம்
இதுல நாங்கள் எங்க சொந்தமா இருப்போம் உண்மைக்கு எதிர்பார்க்கல.
இல்லை உண்மையில் நார்மலாக உறவுகள் எதுவும் நினைக்கணுமோ தெரியலை. என்னடா தம்பி சோபா செட் எடுத்தாலும் விடிய வரையிலே ஆனால் அப்படி ஒரு தடவை உண்மையில தெரியும், தவறுதலாக நினைக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி. உண்மையில் என்ன விஷயமா இருந்தாலும் நாங்கள் உறவுகளோடு பகிர்ந்து கொள்வது உண்மை.
உள்ளதான் சொல்றோம்.
அப்போ அதனால தான் நாங்கள் என்ன விஷயமா இருந்தாலும் நாங்கள் உங்களோட ஷேர் பண்ணிக்கொள்கிறோம். அதுதான் உண்மை. என்னம்மா இருட்டாக இருந்து அப்போ அதனால நாங்கள் டக்குன்னு செட்டப்பாக இஞ்சால மாற்றிட்டோமே என்ன. அப்போ யாரை கேட்போம் முதல்லன்னு சொன்னால் சோபா செட் எடுத்தது யாருக்கு இது விருப்பம்? சச்சின் சொல்லுங்க. பிள்ளைக்கு விருப்பமோ விருப்பம் இல்லையா சோபா செட்டில்?
விருப்பமா விருப்பம் சந்தோஷம் சந்தோஷம்.
ஆ சந்தோஷமா? சூ அப்போ இந்த சந்தோஷத்துக்கு ஏற்ற மாதிரி பாட்டு மட்டும் படிச்சா ஆடணும் சொல்லி போட்டேன். சரியோ பாட்டு போட்டுட்டோம்.
ஓமா
ஆ அப்போ சரி ஒழும்பில்லுங்க. ஆ இதில் ரெண்டு ஆடுங்க.
ரைட். ஆ ரைட்.
என்ன பாட்டு?
சரி இல்லை நான் பாட்டு படிக்கிறேன், நீங்களும் ஆடுங்க.
ஆ ரைட்.
மாமா படிக்கிறேன், நீங்களும் ஆடுங்க. சரியோ? சரியா? காற்று மேலே, காற்று கீழே, காற்று சைட்டில், காற்று ரைட்டில். ஆ வீட்டு மேலே காற்றடிக்குது, காற்று ரொம்ப நாத்தடிக்குது, சைட்டில் பார்த்தா புக்.
இதுல விடுங்கோ நாரே.
ஐயோ கடவுளே, செல்லக்குட்டி ஆடுதடா. சரியா?
ஆடுங்க.
சரி எப்போ கேட்கல திருப்பியா?
ம்
சரி காற்று மேலே, காற்று கீழே, காற்று சைட்டில், காற்று ரைட்டில், அங்கே அங்கே பார்த்து ஆடணும்.
காத்துமே அங்க பார்த்தாடுங்க. காத்து சைட்ல, காத்து அங்க பார்த்தாடுங்க.
திருப்பியா? திருப்பி திருப்பி சொருங்க, அவசரப்பட பாட்டு போடையில.
நானே சொல்லுவேன்.
காற்று கீழே.
ஓ காத்து கீழே மேல
ஐயோ எல்லாம் கீழே இல்லை, எல்லாம் மேலே. நான் பாருங்க வரேன்.
சைட்டில்
அப்போ சரி அம்மா, அப்போ நீங்கள் பாட்டு படிக்கிறீங்களோ?
இல்ல அவர் சொல்றேன், அவரே சொல்லட்டும் விடு, அவரே சொல்லட்டும்.
சரி சரி செல்லக்குட்டி என்ன தங்கம், கொஞ்சம் அவசரப்படானு. இது என்ன காட்டு ஆத்து.
அண்ணா கண்டா
சரி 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 சரி, இன்னொரு கண்டு வச்சிரு. எங்கே பாருங்க, ஐயோ இங்கே வேற விளையாட்டு.
சொல்லிட்டு விடு.
ஆ எங்க கிடக்க?
காத்து கீழே மேல, காத்து மேல,
ஆ
காத்து மேல
காத்து கீழே,
சரி, ஆ சரி, நான் பாட்டு படிக்கிறேன், மச்சான் ஆடுங்கோ. இங்கே இங்கே அங்கே பார்த்தா ஆடும்.
சரியா?
சரியோ சரி.
அங்க பாத்து
காற்று மேலே, காற்று கீழே, காற்று சைடில், காற்று ரைட்டில்,
அங்க பார்த்தாரு.
அங்க பாத்து அடுங்க.
வீட்டு மேலே காற்றடிக்குது, காற்று ரொம்ப நாத்தடிக்குது, சைட்டில் போனா குப்பம் வேணுமா? ஆ உண்மையா பிள்ளைகளை பாருங்க எப்படி எல்லாம் வந்துட்டு விளாண்ட மாதிரி என்ன.
ஆடு ஆடு ஆடு.
நான் அடுத்த டான்ஸ் வந்து போடுறீங்களே. ஆ காற்று காணாம இப்போ வாங்க, உங்களை ஊதி போச்சு.
கீழே
காற்று சைட்டில்.
மேல
ரைட்ல
அப்போ இடுப்பாட்டி காடுங்க இருக்கா அங்கே உறவுகளுக்கு. இடுப்பாட்டுங்க, இடுப்பு இடுப்பு.
இந்த இடுப்பு இடுப்பு இப்படி இடுப்பு அடிக்க, இடுப்புல இப்படி கையை வச்சுக்கொண்டு
இடுப்புல கைய வச்சுக்கணும் ஆடுங்க. இடுப்பாட்டுங்க வேணும் எடுப்பு இப்படி ஆடு.
கொக்கு கூ கூ குக்கல்ல தன்னவா.
அப்ப மட்டுமே
சரி வான வான செல்லும், வான வான செல்லும். இது என்ன கடத்துல கடை? ஐயோ சரி விடுங்க, கதைக்க மாமா, கதைக்க போறேன் மாமா. சரி
வருவானவே.
உண்மையில் தஸ்வின் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வீடியோக்கெல்லாம் வந்து டான்ஸ் பண்ணுற, கொஞ்சம் கதைக்கிறாண்டேக்க பெரிய ஒரு பிஸி என்ன. உண்மையில் எங்களுக்கும் ஒரு வகையில் சந்தோஷம்.
குத்த போடு
மெக்கொழுவே இல்லைம்மா.
மேற்கொழுவேலையோ கதைக்கிற கேட்கும் பிள்ளை. சரியா? நான் வந்து உண்மையில் வேலை செஞ்சதை வந்து மெக்கானிக் வந்தேனே, மோட்டார் பைக் மெக்கானிக். அதுவும் எங்கிட்ட சித்தப்பான கராச்சியில் தான் 19 வயசுலேருந்து வேலை செஞ்சது. இப்போ இடையில தான் நாங்கள் யூடியூப் இல்லை எங்கண்ட வேலையில வந்து நாங்கள் சொல்லத்தானே வேணும், கண்டிப்பாக உறவுகளோடு பகிர்ந்து கொள்ளத்தானே வேணும். அப்போ பிறகு இப்போ ஒரு குறிப்பிட்ட காலத்து பிறகு தான் யூடியூப் சேனலில் வந்து என்ன கொஞ்சம் ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்தது என்ன.
வந்த.
அதுக்கு பிறகு தான் வீடியோக்களுடைய ரூபம் தெரியுது.
அதுதான்
ஆனா இப்ப சச்சின் வளர்ந்தா என்ன செய்வான் எதிர்பார்க்குறீங்க?
நீங்க என்ன செய்வீங்க? என்னோட வீடியோ
சச்சின் நல்லா படிக்கணும்னு சொல்லி போட்டேனோ. இங்கே
அத்தை நான் கதையை காணுங்க. சச்சின் என்னென்ன வீடியோ எடுக்கிறது?
மேலே பார்த்தீங்கன்னா சோஃபா செட் எடுத்ததுக்கு வந்து நிறைய நிறைய காரணங்கள் இருக்குது என்ன. உண்மையில் உறவுகளங்களை தேடி வரணுமோ இல்லாட்ட வீட்டுக்கு சொந்த பந்தவங்க வந்தாலும் வீடுகள் வந்து கொஞ்சம் நீட்டாக இருக்கணும். ஒவ்வொரு ஒரு பொருட்களாக வந்து நாங்கள் எடுக்கணும். உண்மையில் இதெல்லாம் வந்து நாங்கள் எடுக்கிறோம்னா எங்கள்கிட்ட ஒரு சேமிப்புன்னு சொல்லலாம் என்ன.
மற்றது சின்னல்ல இருந்து ஒரு ஆசை கனவு எல்லாமே ஒன்று தானே.
எங்க உங்களுக்கு என்னத்தில் ஆசை இல்லை முதல்?
ஆசை இல்லை என்று சொல்லக்கூடாது.
ம் சரி அம்மா.
அந்த காலத்துல இருந்தே நாங்கள் இப்படி ஒரு சோஃபா செட்டில் நாங்கள் இருப்போம் என்று உண்மையாக எதிர்பார்க்கவில்லை.
உண்மையில சந்தோஷம்.
பிள்ளைகள் வளர்ந்து இப்படி எடுத்து இருக்குதுன்னு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ம் அதுக்கு தான் அப்படியே நார்மலாக டீ எல்லாம் எதுவும் போட்டீங்கல்ல, எடுத்துன்னு வந்தீங்கன்னா சந்தோஷமாக குடிக்கலாம்.
அதான் சொன்னா வாங்க வாங்க பாப்புடைய சோஃபா செட் வீட்டுக்கு வாங்க.
ஆ சோஃபா செட் எப்படி?
ஆ வடிவா இருக்கு.
ஆனால் சொல்லி போட்டால் கொஞ்சம் கொஞ்சம் மெல்லமாக இருங்கோ.
இவா இது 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 என்ன அந்த விசில அதை விழுங்கி போட்டா அவளோட.
விசில் விழுங்கிட்டீங்களோ?
ஓ அதான் அந்த கதை கொஞ்சம் வேற.
வீடியோ கட் பண்ணால் தெரியும் கதை எப்படியாண்டு.
ஓ இல்லாட்டி அந்த என்ன அடிக்கிற சொண்டு அடிக்கிற அதை விழுங்கிட்டா விசில்.
அதுதான் மூடிக்கொண்டு இருக்கிறோம் இந்த நேரமும்.
லிப்ஸ்டிக்கோ சரி, அந்த இது கண்ணில் காட்டுங்க அந்த ரோல் டீயில்.
ஓ
ஆ ஆ அந்த நிறுத்து நிறுத்துறியா? சோ நான் தங்க ஜோடி. ஆ என்னங்கோ என்ன சத்தம் மெல்லமா சொல்லுங்க, என்ன சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
சசியா.
இந்த அம்மா கொண்டு வர
ஆ ரைட்.
ஆ புறேன் எல்லாம் ரெடியாக தான் கிடக்கா. சே சே
சத்தியாம்பி கொண்டாத்தி
ஆமா பேரு
தசியா போய் டீ எடுத்துட்டு வான்னு சொல்ல கொட்டி என்னடா.
டீ எடுத்து
ஆ ஆள் வர்ற பாடு இன்றைக்கு.
ஓடி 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 ஓடி.
ஐயோ அம்மு தான் சாப்பிடல.
ஓடி ஓடி ஓடி.
ஆனால் இதெல்லாம் உங்களுக்கு கடைசி காலத்தில் நல்ல புண்ணியமாக இருக்கும் தெரியுமோ?
ஆ புண்ணியமா இருக்குமா.
உண்மையா வீட்டில் பாருங்க, உங்களை கஷ்டப்படுத்துகிறோமோ நாங்கள். ஆ கை கால் நடுங்குது பிள்ளை கொடியான. உண்மையில் இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை எல்லாரும் வந்து வேலையும் இல்லை தானே, அப்படின்ட்டு சந்தோஷமாக நிற்கணும்.
ம்
இதுதான் எங்கள்ட ஒரு பதிவாகவும் இருக்கும். இன்றைக்கு சந்தோஷமான நாள்
கவனம் கொஞ்சம் உள்ளுக்க
இந்தால வாங்க.
என்ன?
வச்சானே இல்லை இந்த பட்டு பட்டு.
ஓ இந்தியா பா டீ ஓட்ட பிள்ளை.
ஏந்தி ஆமா அம்முவே.
நான் தான்.
ம் தயிர் எல்லாம் அப்படியே தெரியுது.
ஆ ரைட்
ஏன் இப்படி போய் சொல்றீங்க?
சரியா.
சரி எடுங்கோ,
கொஞ்சம் ஆறி போச்சு என்ன, கொஞ்சம் ஆறியும் போச்சு.
சரி எடுங்கோ.
ஆ சசின் சாப்பிட போறீங்களே? ஆ எடுத்து கொடுங்க அப்பம்மா, மாமாக்களை கொடுங்க.
அம்மாவுக்கு தான் எடுத்தது.
ம் சரி அங்கால கொடுங்க.
ஒரு பேப்பர் கொண்டு தந்தால் நல்லா இருக்கும் போடக்கன்.
ம்
அந்த பேப்பரை பிச்சு கொடுங்க.
நான் தர மாட்டேன்.
ஆ அப்போ ரோல் அங்கால கொடுங்க ஒன்று தான்.
ஆ
ம் ஆ அங்கே மாமா கொடுங்க.
ரோல் காணாதோ? ஆ இதுவும் தானே.
ஆ இது கிடக்கு இது. ஆ ரைட் பட்டி கிடக்கு.
பேட்டிஸ் கிடையாது.
ஆ நார்மலாக இருக்கா பேப்பர் உண்டு.
ஆ அக்கா கொடுங்க.
அக்கா பாதி கொடுத்துட்டு.
ஆனால் நல்லா இருக்கேன் இது. ஆ ரோலை கண்டோன்னே பார்த்தீங்களே
ம்
நல்லா இருக்கு. ஆ பாத்தியா சச்சின் பாதி தான் சாப்பிட்றான் பாத்தியா நச்சா பிள்ளையா.
ம்
அக்கா கொடுக்குறோம்.
ம் அங்கே சாப்பிடுங்க, அங்கே பார்த்து.
அக்கா கொடுக்குறீங்களோ?
அங்க சாப்பிட்டு காட்டுங்க.
என்ன ஒரு காண ரோலை காணாமல் சாப்பிடுங்களேன்.
ம்
ம் அது எப்படி இருக்கு ரோல்?
இது நாங்கள் மந்தியில் ஜோவாஸ் கடையில் வேணாங்க, நல்ல ரோல் சூப்பரா.
ஆ நல்ல ரோலு சூப்பராக இருக்கு.
ஏனம்மா அப்ப எப்படி நல்லா இருக்கும்.
ம் ஆ
என்ன சொன்னாங்க? சந்தோஷமாக இருக்கான் பார்த்தீங்களா? விளையாடும் தசியாக எப்படி இருக்கும்?
சந்தோஷமா இருக்கு. சோயா செட் எடுத்தாச்சு.
ம்
ஆ சோதட்டு என்ன இருந்தால் அப்புறம் இதை கிளிக் பண்ணணுமா இல்லாட்டி இருக்கணுமா?
இருக்கும்.
இருக்கணுமா?
உண்மையில்
இருக்கணும்.
ஆ
உண்மையில் பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்கண்ட வயசு மட்டும் ஒரு சில விஷயங்களில் நாங்கள் ஈடுபடுற இல்லை தானே.
ஆமாம், நாங்கள் என்னது அழகா?
என்ன ஆ
நாங்கள் நெக்ஸ்ட் சுவாச ஜெயஜனி எல்லாம் கொடுக்கணும்.
அதான் குடிப்போம் எவ்வளோ ஒரு சந்தோஷமா.
இல்லை, மனசில் வந்து நிறைய ஆசைகள் இருக்குது. இப்போ தான் நாங்கள் நார்மலாக அதை எல்லாத்தையும் செஞ்சு கொண்டு வாரோம். என்ன
மற்றது எந்த ஒரு விஷயமும் உறவுகளுக்கு தெரியாமல் நாங்கள் செய்யலை,
ம்
ம்
எல்லாமே ஒவ்வொன்றும் பதிவு செய்கிறோம். அப்போ ஒவ்வொரு உறவு வெளிநாட்டால் இங்கே வந்தால் தானே அந்த பிள்ளைகள் எந்த வித ஒழிப்பும் இல்லாமல் ஒவ்வொன்றும் எங்களுக்கு வெளிப்படையாக வீடியோ மூலமாக தெரிவிக்கிறதுண்டு.
இல்லை, நாங்கள் ஒழிக்கணுமென்று ஒன்றுமே இல்லை, எல்லாமே வந்து பதிவு செய்கிறோம்.
இல்லை, நாங்கள் தான் பதிவு செய்கிறபடியா இப்போ வெளிநாட்டு உறவுகள் வந்தாலும் எங்களுக்கு மன கூச்சம் வராது. ஐயோ நாங்கள் இது ஒன்றும் பதிவு செய்யலை, வந்தாலும் என்ன நினைக்கிறோன்னு தெரியாமல் இருக்குமல்ல.
உண்மையில் போய் சொன்னால் எல்லாத்துக்குமே பயப்பட வேண்டிய வரும். நாங்கள் சரியான மாதிரிக்கு எது விஷயத்தையும் நாங்கள் நடந்து கொண்டு வந்தோம்டா யாருக்கிட்டுமே வடிவாக கதைக்கலாம், வடிவாக பழகலாம், எதுக்குமே ஒரு மனக்குழப்பம் ஒன்று இருக்காது. இப்போ நாங்கள் இந்த சோஃபா செட்டை கூட எடுக்கலைன்னு நாங்கள் ஒழிச்சா ஒரு நேரங்களில் தெரிய வந்தால் கரைச்ச.
ம்
அப்போ நாங்கள் இது எல்லா விஷயத்தையும் நாங்கள் இருக்கிறதே இருக்குன்னு நாங்கள் சொல்லணும்.
அதுக்காண்டி தான் நாங்கள் போடுறோம்.
ம்
மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. எங்கே இதுதான்
நல்ல கலர் ஆமாம்.
ம் எது
சோபா
வந்துட்டு போல நாங்கள் இந்த சாப்பிட்டு பார்ப்போமோ இல்லாட்டி
இப்போ இதுன்ற வெளியால் என்ன மாதிரி
என்ன விலை வந்து இது கொஞ்சம் குறைவு. மற்றது இருக்குது 1,50,000க்கும் இருக்குது. இது 86 88 போல் இருக்குது.
இப்படி வச்சு சாப்பிடுவாங்க.
பிரியா மாமா.
ஓ பெரிய மாமா மாதிரி வச்சு
நல்லா வடிவான கலர். எனக்கு பிடிச்சிருக்கு கலர்.
வடியான கலரு
ஆ
செந்திரன் செந்திரன்
இங்கே இல்லை, கருப்புண்டா அப்புறம் தான்
ஆ செந்திரன் மாதிரி தான் கரப்பண்ணாம இது என்ன கதை?
சரி, ஓகே. உண்மைக்குமே பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் லேட் ஆகினது வந்து தங்கச்சி ஆக்கள் கொஞ்சம் டீ ரோலில் சாப்பிட்டு கொண்டு இருக்காங்க. லேட் ஆகி பார்த்தீங்கன்னா அம்மா இன்றைய தினம் சாப்பாடை கைவிடுற மாதிரி தெரியல. ஏதோ ஒரு பக்கத்தில் சின்ன ஜோசினியில் அப்படி அம்மா அங்கேயோ போயிட்டா, தன்னை மறந்து இங்கே வந்துட்டா, காற்று மேலே வந்துட்டாரா.
ஞான தொண்டை கட்டிட்டு ஓ
ம் அடிப்படணும் சொல்லி பண்ணணும், காற்று மேலே காற்று.
திரும்ப திரும்ப கதைக்கிறானி.
ஓ சரி, இருந்து கதையங்க சொல்ல கொட்டி காற்றை கொஞ்சம் பிடிச்சி தரேன்.
திரும்ப திரும்ப கேட்கிறேன். அப்படியே ஆண்டக்கூடாது.
சரியா?
ம் கறிங்க.
அப்போ உண்மைக்குமே ஒரு வகையில் எங்களுக்கும் சந்தோஷமாக இருக்குது. செல்லா இப்படி சந்தோஷம் தானே?
நல்ல சந்தோஷமா இருக்கு.
ஆ குடும்பங்களுக்கு எதுவும் பிரச்சனை இல்லை மாதிரி.
எப்படி எல்லாம் சி ஒரு பிரச்சனை இல்லை. என்ன பிரச்சனை? சி அது சோவா செட் வந்தோன்னு பிரச்சனை.
அதான் என்ன அதுதான்.
சி என்ன சந்தோஷமே அதுதானே.
சந்தோஷம் கூடும்.
ஓ இல்லை, இது போல நாளைக்குள்ள குழப்பங்கள் எதுவும் வந்த மாதிரி வேலைக்கார வேலை வாய்ப்பு எதுவும் வேலை போவாட்டா அப்படி உங்களோட நிலைமை வேலை போவாட்டா கொஞ்சம் குழப்பம் தானே.
சி ஒரு குழப்பமே சி அது நல்ல ஆ வேலை போவானே கொஞ்சம் குழப்பம்தான்.
ஞாயிற்றுக்கிழமையும் போச்சணும் அம்மா மாதிரி எதுவும்.
சி அப்படி இல்லை, ஞாயிற்றுக்கிழமை நல்ல ஒரு என்ஜாய் பண்ணுறது.
ஆ இஞ்சால இஞ்சால ஒரு சில பேர் வந்து சொல்கிறது ஞாயிற்றுக்கிழமைனாலும் வேலையை போக சொல்லி.
ஞாயிற்றுக்கிழமையில ஒழுங்கா கோயிலுக்கு போக சொல்றேன்.
ஆடையா
ஓ ஒரு சில பேர் உங்களை சொல்லிடுறேன், ஒரு சில பேர்
சந்திரன் போயில்லையே.
என்ன இன்றைக்கு ஏதோ பாவத்தை பார்த்து நிப்பாட்டி உடக்கு.
ஆனாப்பா வேலையெல்லாம் செய்கிறானே.
இது விஷயமா தான் நான் கொஞ்சம் பம்பெல்லாம் காய்ச்சி கொள்கிற உறவுகள் ஒன்றும் தவறுதலாக நினைக்கக்கூடாது சொல்லி போட்டு மறுபடியுமே.
ம்.
ஓ மற்றபடி நல்லா செந்திரன் நல்லா வேலை செய்வார்.
மாமா
என்ன செல்லம்? ஓ மைக்கோ. ஓ கதை சரி இருங்க கொஞ்ச நேரம் ப்ளீஸ்.
வச்சிருங்க வச்சிருங்க.
இருப்பாங்க ஓ இருக்க மாட்டீங்களே.
கீழே வச்சுட்டீங்க, மேலே கொலை ஓட்டுமா பார்த்தீங்களா புள்ளி?
ஆ கீழே வச்சுட்டீங்களா? நான் கையில் வச்சுருக்கிறேன். ஒரு பாட்டு ஒன்று படிப்பீங்களா செல்லம்?
என்ன பாட்டு?
ஆ
ஒரு பாட்டு படிச்சு காட்டுங்க.
ஆட வேண்டாம்,
ம் ஆடக்கூடாது,
ஆட வேண்டாம்.
ஆட வேண்டாம், ஆடாம பாருங்க.
சசியா இந்த பாட்டுக்கு ஆடுவா.
ஆடாம
சசியாவா புள்ளியோ ரெண்டு பேரும் மட்டும்.
இல்லை இல்லை தசியா வேண்டாமே. ஆட போகிறீங்களா?
அவள் ஆடுவாள், உண்மையா நல்லா இருக்கு.
ஆ என்ன பாடு ஆடுவீங்க?
என்ன பாட்டுக்கு?
காத்து மேலே அதுக்கு
என்ன பாட்டு அதுக்கு? ரைட், சரியா போட்டி வந்துட்டு இப்போ இவளை
காற்று மேலேயோ? இங்கே இது என்ன இடத்துல கடை? ஆ
அப்ப இந்த மேசையை தூக்குங்க.
பார்த்தோன்னே ரெண்டு பேரும். ரைட்.
காற்று மேலே, காற்று கீழே,
ம்
இங்க பார்த்தா
காற்று சைடில், காற்று ரைட்டில், வீட்டு மேலே காற்றடிக்குது, காற்று ரொம்ப நாத்தடிக்குது, சைடில் பார்த்தா குப்பம் வேணுமா?
ம் ரைட்.
ஆ சரி சரி, thank you thank you thank you thank you. சரி உண்மையில் பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த ஹெல்பிங் வீடியோ போட்டதுக்கு அப்புறம் எனக்கு ஹெல்ப் கொஞ்சம் கஷ்டம்னு சொல்லி ஒரு அம்மா வந்து கோல் அடிச்சிருந்தா. உண்மையிலே நேற்றைய தினம் நான் அப்போ போயிருந்தேன். அப்போ சரி கஷ்டம்ன்ட்டு போயிருந்தேன். நான் அப்படி இருந்தேன். கதை கேட்க நான் கேட்டேன். நான் எப்படின்டா, சரி அம்மா உங்களோட நிலைமை கொஞ்சம் கஷ்டம், நான் இன்னும் பருத்துறை இருக்கிறது. பருத்துறை இருந்தாங்க அம்மா. அங்கே வந்து நான் வந்து பார்க்குறேன் உங்களை. பார்த்ததுக்கப்புறம் மற்றது கேட்டேன் நான் எப்படின்னு சொன்னால் உங்களை வீடியோ எதுவும் எடுத்ததான்னு சொல்ல இல்லையேன்னு அந்த அம்மா வந்து சொல்லியிருந்தா. சத்தியமாக நீங்கள் அப்படி வீடியோ எடுத்து உங்களை முதல் வேறு யாரும் வீடியோ எடுத்திருந்தால் தயவு செய்து கண்டாக்ட் பண்ணாதீங்க. என்னென்னு சொன்னால் அப்போ நாங்கள் கேட்டுட்டு போனதுக்கப்புறமும் அப்போ அவங்க சொன்னாங்க அப்படி இல்லையன்ற மாதிரிக்கு சொன்னோன்னே அப்புறம் அங்கே போனோன்னே மகள்காரவன் சொல்லுது, ஏன் நம்ம பொய் சொல்கிறீங்க, அந்த அண்ணாக்கு வீடியோ உங்களை எடுத்தது தானே என்று சொன்ன அப்புறம் சரியான மாதிரிக்கு கோபம் வந்துட்டு விட்டுட்டு அப்படியே விட்டுட்டு வந்துட்டேன். எனக்கு சரியான மாதிரிக்கு இதாக இருந்தது. தயவு செய்து அந்த வீடியோ உங்களை வேறு யாரும் எடுத்திருந்தால் கால் பண்ணி சொல்லாதீங்க. வீடியோ எடுக்கலைன்னு சொன்னால் உண்மையில் உங்களுக்கு கஷ்டம் பண்ணுறதுனா நான் வந்து எங்கள்கிட்ட புலமைந்த உறவுகள் இருந்தால் நான் வந்து ஹெல்ப் பண்ணுறது எல்லாத்தையும் வந்து நான் நார்மலாக விசாரித்து போட்டு தான் நான் வீடியோ வந்து கண்டிப்பாக எடுப்பேன். எனக்கு நேற்றைக்கு அப்புறம் வந்து சரியான மாதிரி கவலையாக போட்டது. உண்மையில் thank you. அந்த தங்கச்சி கொஞ்சம் படிச்சிருந்தபடியாக உடனே உள்ளதை வந்து சொல்லிச்சு. நானும் வந்து கேட்க யதார்த்தமாக அந்த பிள்ளையும் வந்து உள்ளே கண்டு வழியில் வருது. நான் அப்பயும் படிவாக கேட்குறேன், அம்மா பொய் சொல்லக்கூடாதம்மா, வீடியோ யாரும் எடுத்திருந்தால் நான் உதவி செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லிக்கி. அப்போ அந்த அம்மா ஏன் அப்படி செஞ்சான்னு எனக்கு தெரியலை. ஓகே பரவாயில்ல, நாங்கள் வீடியோவில் கதைக்கிறது வந்து போல் அப்படி இருந்தாலும் என்ன சார் எனக்கும் சரியான மாதிரி கோவமாக போயிட்டுது. அதுதான், மற்றும்படி ஒன்றுமே இல்லை. நீங்கள் சரியான மாதிரி கஷ்டம்னு சொன்னால் என்னால் முடிஞ்ச அளவு நான் எங்கள்கிட்ட உறவுகளோட கதைச்சு அந்த ஹெல்ப்பை வந்து ஓரளவுக்கு நான் செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். உண்மையில் கஷ்டம்னு சொன்னால் மட்டும் என்னோட வந்து கண்டாக்ட் பண்ணுங்க. என்னம்மா
மற்றதை இப்படி ஒவ்வொருத்தர் ஹெல்ப் பண்ணினா நாங்கள் அதை திருப்பி செய்தால் இப்போ அது கூடாதானே.
அது
இப்போ ஏதாவது உதவி கேட்குறதுனால அதையே உங்களுக்கு செய்வினேன், செய்யாமல் விடாயினா தானே. இப்போ இந்த அவையத்தையும் எங்கள்கிட்ட வாங்குறது அது கூடாத செயல் தான்.
இல்லை அப்படி இல்லை, அதுக்குன்னு தான் இப்போ நான் வீடியோ எடுத்து போட்டால் என்னோடய கண்டாக்ட் பண்ணலாம். என்னென்னா ஒரு கொஞ்சமாட்டு சொன்னாலும் நீங்கள் ஹெல்ப் பண்ணி நீங்கள் தர்ற ஒரு சப்போர்ட்டாக இருக்குமண்ணான்னு சொல்லி ஒரு சில விஷயத்தை வந்து பகிர்ந்து கொள்கிற வேறு.
அதானோ
அப்படி இல்லைன்னா வீடியோ எடுத்த அண்ணாவோட தான் நீங்கள் கண்டாக்ட் பண்ணி கேட்கணும். அண்ணா கொஞ்சம் வீடியோ எடுத்தீங்க கொஞ்சம் சரியான மாதிரி கஷ்டமாக இருக்குன்ற மாதிரி கதைக்கணும்.
அதான் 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 அதான்
அப்போ அதுதான் சரி, அது பிரச்சனை இல்லை. நார்மலானே நார்மலாக வளமையாக ஒரு சில இதுகள் வந்து நடக்கிறது. சரி, அப்போ ஓகே, இன்றைய தினம் நாங்களும் சந்தோஷமாக இருக்க நாங்கள் சந்தோஷமாகவே
ஆ
இருப்பா.
இருக்கணும். என்ன அப்போ என்ன இந்த சோபா செட்டை உள்ளுக்கு எடுத்து வைப்போம்.
குழப்பம் வரக்கூடாது.
ஏன்னு சொன்னால் நீங்கள் இருந்து இருந்து பழுதாக்கி போடுவீர்கள்
ஓ, முனுக்கும் கூட அறைய விட்டு இங்க எடுத்து வைப்போம்.
எங்களை.
வெளியில எங்கேயும் முடிச்சு.
இல்லை, ஏனென்னா சின்ன பிள்ளை இருக்கிற இடம். அப்போ இப்போ தஸ்வினும் விட மாட்டான். என்ன இவங்க ஏறி ஏறிலாம் விளையாடுவாங்க. அப்போ மற்றது வந்து ஆக்கள் நல்ல வெயிட்டான ஆக்கள் தானே, அப்போ பழுதா போடும் போல.
நாங்கள் லேசான
என்ன வேண்டிய குளிச்சீங்களே?
உங்களுக்கு என்ன மாதிரி தெரியுது?
குளிக்காம தான் கிடக்கு
அப்படியே நீங்க
சரி, இந்த குளிச்சிருக்கிறேன் வீடியோ வேறக்கான குளிச்சிருக்கேன்.
முடியா இல்லாட்டா குளிப்பு முழுக்கில்ல.
சரி, என்ன ஒவ்வொரு நாள் கிணத்தடலாம் நீ
அப்போ ஆளும் சாதுவாக பயப்படுது, உள்ளதை கேட்க பயப்படுது.
ஒவ்வொரு நாள் காலமே பின்ன கிணத்தடலாம்.
கிணத்தடி தான் குளிப்பில்லை, கிணத்தடியை போய் பார்க்குற குளிப்பில்லை. ஓய் ஆ என்ன ஆ பவ்வாலாம் பாடுங்க.
பழுதா போவேன்.
படுதா போவாளா?
ஆ ஆ என்னண்ட காலை மேலே கூப்பிட்ற நீங்கள் என்ன என்ன
இல்லை. பெரியம்மா
குட் மார்னிங் என்னன்னு சொல்கிற சொல்லுங்க. ஆ காலம் அந்த அக்காவுக்கு வாய்ஸ் மெசேஜ் போட்டீங்க என்னண்டு?
குட் மார்னிங் சொல்லுங்க.
ஆ good morning.
Good morning.
சரி, அப்போ ஓகே, நாங்கள் இந்த வீடியோ வந்து முடிப்போம் மாமா. வேறு எதுவும் உறவுகளோட பயந்து முடிக்கிறோன்னா காணும், அப்போ உடனே முடிச்சு விட்றான். அப்போ அம்மா என்ன சொல்ல போகிறீங்க உறவுகள்கிட்ட? நாங்களும் ஒரு வகையில் பார்க்குற உறவுகள் நினைப்பேன் ஓரளவுக்கு சந்தோஷமாக இருக்கிறோம், நீங்கள் சந்தோஷமாக கண்டிப்பாக இருப்பீர்கள் என்று நம்புகிறோம். என்ன அப்போ என்ன அப்செட் உங்களுக்கு? அம்மா ஒன்றும் கைக்குது இல்லை.
இதை கொமெண்ட்ஸ் மூலமா என்ன மாதிரி வந்து
ஓ, நாங்கள் வந்து உண்மையில் எல்லாரும் வந்து எதிர்பார்க்குற ஒன்றே ஒன்று தான்.
ஆ
அப்படி சொன்னால் எல்லாருமே வந்து நல்லா இருக்கணுமன்ற மாதிரிக்கு.
நல்லா
அப்போ அந்த ஒரு வகையில் நாங்களும் ஓரளவுக்கு ஒரு நல்ல நிலைமைக்கு வரணும்டா ஒரு சந்தோஷம் தானே. என்ன
சந்தோஷம் தானே.
அதே மாதிரி பார்க்குற
பின்ன அதை பார்க்குற உறவுகளுக்கும் சந்தோஷம் தானே.
உண்மையில் இந்த பதவி வந்து நான் போடுறதே உறவுகள் சந்தோஷமாக எங்களை நினைக்கணும். என்ன
அதை நினைக்காமலும் ஒவ்வொரு உறவுகள் எங்களை பற்றி ஒவ்வொரு வார்த்தைகள் எழுதினால் அது ஒரு சந்தோஷமா இருக்கும்.
சந்தோஷம் தான்.
அதுவும் தான் உண்மையில் நான் என்னட்ட பைக்கே முதலில் இல்லை, இடையில தான் பைக்கே எடுத்தேன் நான். அப்போ அந்த வகையிலும் எனக்கு சந்தோஷம்.
சந்தோஷம். பின்ன
எல்லாமே சந்தோஷம் தான். ஒவ்வொரு ஒரு விஷயம் நாங்கள் செய்யும் போது எல்லாமே மனசுக்கு குளிர்ச்சியாக சந்தோஷமா இருக்குது.
ம் ம் சரி, அப்போ நான் வீடியோ முடிப்போமா? என்ன மாதிரி வேறு தங்கச்சியை சொல்ல போகிறீங்களா? ஆ ஆ பிள்ளைகளுக்கு இப்படித்தானே இந்த சாப்பாட்டு பகுதிகளில் கொஞ்சம் விருப்பம் கூட.
ஜோசிக்க அதுதான் இப்போ இனியால இப்போ
மத்தியானம் என்ன சாப்பாடு?
சோறு
சோறும்.
சோறு
இந்த ஞாயிற்றுக்கிழமை கோயிலில்
ஆ
மரக்கறி
பண்ணீங்களா? இல்லை, உண்மையில் பார்த்தீங்கன்னா அதையும் வந்து உள்ளே சொல்லுவோம். கோயிலில் வந்து அத்தான் வந்து கோயிலுக்கு போகிற ஞாயிற்றுக்கிழமைண்டா. அப்போ ஞாயிற்றுக்கிழமை வந்து தங்கச்சிக்கு ஒரு ரெஸ்ட் கொடுக்குறவர். நீ வந்து கொஞ்சம் சமையல் வேலையில் விட்டுட்டு ஓ கோயில் சோறு வந்து கொஞ்சம்
அந்த கோயில் சோறு அணையம் விருப்பம் கூட.
விருப்பம் தான்.
விரும்பி சாப்பிடுவாங்க. அப்போ அந்த அடிப்படையில் அம்மும் என்ன கோயில் சோறு
இல்ல, நான் சோறு மறைச்ச
ஆமாம், அரைச்சல் அதை உடம்பு.
ஆ சரி, நாங்கள் இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கொள்கிறோம். இந்த கருத்துக்களை மறக்காமல் ஒவ்வொன்றையும் கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ச்சியாக இந்த வீடியோக்களை பாருங்க. உண்மையில் 2 நாளாக வீடியோ போடையில் ஒரு சொரியண்டுக்கு இப்போ முறவுகள்ட நாங்களே ஒரு சில பிள்ளைகள் இருக்குது. உண்மையில் பார்த்தீங்கன்னா ஒரு சில நேரங்களில் வந்து சித்தப்பா கால் பண்ணினா நானும் வேலையில் விஷயமாக போகிறதும் உண்மை. அதுதான் என்ன இல்லையண்டா பிரச்சனை ஒன்றுமே இல்லை. அப்போ நாங்கள் வீடியோ வந்து இதோட முடிக்கிறோம். முடிஞ்ச அளவு ட்ரை பண்ணுறோம் வீடியோ தொடர்ச்சியாக போடுறதுக்கு. உண்மையில் எங்களுக்குமே ஒரு மாதிரி தான் கிடக்கு. இதுபோல் சொல்ல என்ன செய்கிறது, ஒவ்வொரு ஒரு காரணங்கள் வருதுன்னு இவருடைய ஃபுல்லாக கொஞ்சம் கொண்டே இருக்கிறார்.
சில நேரம் மழை வந்து உள்ள போகுது வீடியோ.
ம்
ஓ மழை வருது, காற்று வருது.
அது எங்களுக்கு மட்டும்தானே இவ்வளோ பிரச்சனையாக கிடக்கு. ஆ சரி, ஓகே, பாய்.